சுசீந்திரம்தாணுமாலய சுவாமி கோவில் தெப்பக்குளத்திலிருந்து முறைகேடாக மண் எடுக்கப்பட்டிருப்பதாக ஒப்பந்ததாரர் மீது அப்பகுதி இளைஞர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். குளத்தில் கூடுதலாக மண் எடுக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் மனோ தங்கராஜ் விளக்கமளித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம்தாணுமாலய சுவாமி கோவில் தெப்பக்குளத்தை முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் தூர்வாரி செப்பனிட மார்ச் இரண்டாம் தேதி ஒப்பந்தம் செய்யப்பட்டது. செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி பணிகள் தொடங்கப்பட்டன. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு திடீரென வடக்கு பகுதியில் உள்ள தெப்பக்குள சுற்றுச்சுவர்கள் இடிந்து விழுந்தது. இந்த நிலையில் சென்னையில் இருந்து வந்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளோடு அமைச்சர் மனோ தங்கராஜ் இடிந்த பகுதிகளை மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா, நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் உள்ளிட்டோருடன் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து அந்த பகுதி இளைஞர்கள் தெப்பக்குளத்தில் இருந்து அதிகளவு மண் எடுக்கப்பட்டு இருப்பதாக புகார் தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், சுசீந்திரம் கோவில் தெப்பக்குளம் சுற்றுச்சுவர் உடைப்பு குறித்து இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் வல்லுநர் குழு வந்திருக்கிறது. தொல்லியல் துறை வல்லுநர்கள் மற்றும் ஐ ஐ டி வல்லுநர்களிடம் கேட்டு பழமை மாறாமல் சரி செய்யப்படும் என்றும், இளைஞர்களின் புகார் குறித்தும் எழுப்பிய கேள்விக்கு கோவில் தெப்பக்குளத்திலிருந்து மண் அதிகமாக எடுக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், எப்படி சுற்றுச்சுவர் விழுந்தது என்பது குறித்து ஆய்வு நடக்கிறது என்றும், தவறு இருந்தால் நூறு சதவீதம் நடவடிக்கை எடுக்கப்படும். இது சம்பந்தமாக முதலமைச்சரிடம் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரிடம் விரைவில் பேசி கூடுதல் நிதி கேட்கப்படும். விரைவில் பணிகள் நிறைவடையும் என்று தெரிவித்தார்.
சுசீந்திரம் கோயில் வந்து ஒரு மிகப்பெரிய பழமை வாய்ந்த பாரம்பரியமிக்க கோவில். எல்லா மக்களுடைய ஒரு ஒரு நல்ல அவங்க ஒரு புண்ணிய ஸ்தலமாக பார்க்கப்படக்கூடிய நம்முடைய மாவட்டத்திலே முக்கியமான இடம். இங்கே வந்து இருக்கக்கூடிய தெப்பக்குளம் வந்து பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு தெப்பக்குளம். அதில் வந்து தூர்வாருகின்ற பணிகள் வந்து மேற்கொண்டிருக்காங்க. தூர்வாருகின்ற பணிகள் மேற்கொண்ட நேரத்தில் அந்த ஒரு சைடு க கட்டு வந்து அப்படியே மண்ணில் அமுங்கி உட்கார்ந்துட்டு, மண்ணில் சொன்னால் இருப்பு இருந்துட்டுன்னு சொல்லுவோம், அதே மாதிரி அது கொஞ்சம் ஸ்டக் ஆகிருக்கு. இப்போ நாங்கள் வந்து ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டில் சென்னையிலேருந்து அவங்க ஒரு வல்லுநர் குழு எஸ்சி தலைமையில் வந்திருக்காங்க. நான் மாவட்ட ஆட்சியரும் சேர்ந்து பார்வையிட்டிருக்கோம். அதை வந்து முறையாக ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸோட முறையாக டிஸ்கஸ் பண்ணி ஐஐடி போன்ற நிறுவனங்களோடு கேட்டு அதை அப்படியே பழைய நிலைக்கு கொண்டு வர்றது அதை பற்றி முடிவு பண்ணியிருக்கோம். அதை முறையாக சரி செய்து பழமை மாறாமல் அது முறையாக சரி செய்யப்படும்.
குளம் ஆழப்படுத்துறதுக்காக அனுமதி கொடுக்கப்பட்டிருந்ததா?
இல்லை தூர்வாரக, அதாவது நீங்கள் வந்து நிறைய மட்டு இருக்குது, அது தூர்வாரன் வேண்டும் நீண்ட நாள் கோரிக்கை.
இங்கே இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் நிறைய அதிகமாக எடுத்து வேறு இடங்கள்ல போட்டதாட்டு இந்த பகுதி இளைஞர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை அதை வந்து நம்ம வந்து அந்த ஆஸ்பர் எஸ்டிமேட்ஸ் பண்ணியிருக்கா இல்லை ஏதாவது தவறு இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்படி இருந்ததுன்னா நம்ம மிக கடுமையான நடவடிக்கை எடுப்போம். அதில் மாற்றமே இல்லை. ஆனால் நாங்கள் அதை தீவிரமாக பார்க்குறோம். இப்போ அதில் ஸ்லிட்டு ஏற்கனவே இருந்த அந்த கழிவை அகற்றணுமானா அகற்றணும். ஏன்னா தண்ணி கெட்டு போயிட்டு இருக்குன்னு சொன்னால தான் அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து ஹெச்ஆர்என்சி மூலமாக அந்த மட்டை எடுக்காங்க. அது அது அதை எடுக்க தான் செய்யணும். எடுத்ததில் இது பழமையான கல் கட்டு அது எப்படி வந்து உள்ளதை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. எந்த தவறு இருந்திருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்ஷன் எடுப்போம். ஆனால் அந்த நடந்திருக்கக்கூடிய விஷயத்தை பழமை மாறாமல் சீர் செய்வதற்கும் மாண்பு முதல்வரிடத்திலும் அதே போல் நம்முடைய துறை சார்ந்த அமைச்சரிடத்திலும் பேசி அதுக்கான நிதி ஒதுக்கீடை பெற்று பெறும். அதுக்கு தான் அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லியிருக்கோம், நீங்கள் வந்து ஆர்காலஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸு ஐஐடி பண்ண நிறுவனங்களோட பேசி எந்த இதுவும் பழமையும் மாறாமல் அதே மாதிரி ரிட்டைன் பண்ணி கட்டணும்னு சொல்லியிருக்கோம்.
அடுத்த மாதம் கோயில் திருவிழா இருக்குது, அதுக்கு முன்னாடி.
நான் சீக்கிரம் பண்ணிடுவோம்ல, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ண முடியும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணிடுவோம்.
சார், திருவிழாக்கள்.